கலை கூடமே, ஆசை மலை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மலை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே.
வணக்கம். தஞ்சை மாவட்ட மூத்த குடிமக்கள் பேரவையின் புதிய நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களின் கூட்டம் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு மாலை நான்கு மணிக்கு தஞ்சாவூர் புதாற்று சாலையில் அமைந்துள்ள என்ஜிஓ ஹோமில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தஞ்சை மாவட்ட மூத்த குடிமக்கள் பேரவையின் தலைவர் திரு ச பழனிவேலு, பொதுச் செயலாளர் புலவர் மா கோபாலகிருட்டிணன், பொருளாளர் திரு உ சுப்பிரமணியன், துணைத் தலைவர்கள் திரு கி நாகராஜன், திரு இரா தங்கவேலு, இணைச் செயலாளர்கள் திரு ப திருமலை, திரு கோ ராஜேந்திரன், திருமதி த எஸ்தர் தாஸ், அமைப்பு செயலாளர் திரு குருநாதன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களான அரிமா ரா செல்வராசு, திரு பழ பாலகிருட்டிணன், திரு க பஞ்சாட்சரம், திருமதி சி கமலா, திருமதி பி சாவித்ரி, திரு ஆர் சிவபிரகாசம், திரு ஆர் நாகராஜன், திரு ஆர் பழனிசாமி, திரு கோ கலியமூர்த்தி, திரு கோ ராஜேந்திரன், திரு மீ அறிவழகன், கரந்தை ஜெயக்குமார், திரு ரா தங்கவேலு, திரு சி வெங்கட்ரமணி, திரு ஏ துரைராஜன், திரு எம் சேதுராமன், திரு ஏ அல்போன்சா, திரு ஐயா கண்ணு, திரு ப திருமலை, திரு இரா பன்னீர்செல்வம், திரு ஆர் கே ராமதாஸ், திரு எம் காஜா மைதீன், திரு த தங்கவேல், திரு மீனா ராஜமோகன், திரு அ உத்தமநாதன், திரு எஸ் முருகையன், திரு எஸ் ரவிச்சந்திரன், திரு ஏ செல்வமணி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இக்கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்களின் பொறுப்பும் கடமைகளும், புதிய உறுப்பினர்களை சேர்த்தல், புதிய புரவலர்களை இணைத்தல், புதிய வடிவிலான அடையாள அட்டை, திங்கள் கூட்டம் நடத்துதல், ஆண்டு விழா நடத்துதல், உறுப்பினர்களுக்கு பிறந்த நாள், திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தல் மற்றும் பல பொருண்மைகள் பற்றி விவாதிக்கப்பெற்று முடிவுகள் எடுக்கப்பெற்றன.